ஓம் நமச்சிவாயா. PASHU TAMIL ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஒருவரின் ஆயுள் பலத்தை எப்படி அறிந்து கொள்வது? உங்களுடைய ஜாதகத்தில் அட்டமஸ்தானம் என்று அழைக்கப்படும் எட்டாம் இடம், அதற்கு எட்டாம் இடத்து அதிபதி உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடமாக வரும். அது உங்களுடைய ஜாதகத்தில் கேந்திர திரிகோணஸ்தானங்களில் அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் உண்டு. இதைத்தான் முன்னோர்கள் அட்டமத்தோன் அதற்கு எட்டோன் திட்டமுடன் கேந்திர திரிகோணம் ஏறினால் ஆயுள் தீர்க்கம் என்று கூறுவார்கள். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் அட்டமஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் மூன்றாம் இடத்து அதிபதி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் உண்டு. உதாரணத்திற்கு ஒருவர் மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அதற்கு எட்டாம் இடம் சிம்ம ராசி, அதன் அதிபதி சூரியன் ஆவார். அந்த சூரியனுக்கு எட்டாம் இடம் மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடமான குருவனுடைய வீடு ஆகும், மீன ராசி. அப்ப மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் கேந்திர திரிகோணஸ்தானத்தில், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது நாலு ஏழு பத்தில் மகர லக்னத்திற்கு இருந்தால் அந்த ஜாதகருக்கு முதலில் ஆயுள் தீர்க்கம் உண்டு. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை பல பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.